எபிசோட் 83 21/6/2024 கடவுள் இல்லை என்கிற மு க ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலினுக்கு விரோதமாகவே கடவுள், கடவுளின் தீர்க்க தரிசன பார்ட் 1. எபிசோட் 83 22/6/2024 கடவுள் இல்லை என்கிற மு க ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலின் விரோதமாக கடவுள், கடவுளின் தீர்க்க தரிசனங்கள் பார்ட் 2. எபிசோட் 84 27/6/2024 உதயநிதி ஸ்டாலின் உயிருக்கு ஆபத்து கடவுளால், கடவுளின் தீர்க்க தரிசனங்கள் பார்ட் 1. எபிசோட் 84 17/7/2024 உதயநிதி ஸ்டாலின் உயிருக்கு ஆபத்து கடவுளால், கடவுளின் தீர்க்க தரிசனம் பார்ட் 2. எபிசோட் 89 12/9/2024 இத்தேசத்தின் அதிபதியின் குமாரனின் மரணம், கடவுளின் தீர்க்க தரிசனங்கள். எபிசோட் 91 27/9/2024 கடவுளிடமிருந்து உதயநிதி ஸ்டாலின் காப்பாற்றுங்கள் பார்ட் 1. எபிசோடு 91 28/9/2024 கடவுளிடம் இருந்து உதயநிதி ஸ்டாலினை காப்பாற்றுங்கள் பார்ட் 2. எபிசோட் 91 1/10/2024 கடவுளிடம் இருந்து உதயநிதி ஸ்டாலினை காப்பாற்றுங்கள்.